அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 14/2/2025 மாசி மாதத்தின் இரண்டாம் நாள், மாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, பூசம் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான முத்திரையை 3 நிமிடம் செய்யுங்க. சித்தர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்ற முத்திரைகளை அவ்வளவு சுலபமாக நினைத்துவிடக்கூடாது. நம்முடைய விரல்களை இணைத்து கோர்த்து வைக்கக்கூடிய முத்திரைகள் நம்முடைய தலையெழுத்தை கூட மாற்றும் அளவிற்கு சக்தி வாய்ந்தவை. சில சமயம் கிரக சேர்க்கையின் மூலம் நமக்கு எப்படி நன்மை நடக்கின்றதோ அதை போலத்தான் நம்முடைய விரல்களின் சேர்க்கையினாலும் நமக்கு அபரிவிதமான நன்மை நடப்பதற்கு வாய்ப்புள்ளது. நம்முடைய விரல்களிலும் பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களும் வாசம் செய்கின்றது. ஆகவே விரல்களை சேர்த்து நாம் செய்யக்கூடிய முத்திரைகளின் மூலம் நம்முடைய ஜாதக கட்டத்தில் கிரக சேர்க்கைகள் தவறாக இருந்தால் கூட அதை சரியான முறையில் மாற்றும் சக்தி இந்த முத்திரைக்கு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. முத்திரைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த முத்திரையாக சொல்லப்படும் மகாலட்சுமி தேவியை நாம் வசப்படுத்தக்கூடிய மகாலட்சுமி வசிய முத்திரையை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த முத்திரையை எப்படி செய்யணும்? உங்களது முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து சம்மணம் போட்டு தரையில் ஒரு பாயை விரித்து அதன் மேல் அமர்ந்து கொள்ளுங்கள். அதன் பின்பு இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து அஞ்சலி முத்திரை என்பது இரு கைகளையும் சாமி கும்பிடுவது போல வைத்துக் கொள்வதுதான். அதை போல் முதலில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக வலது கையில் இருக்கும் 5 விரல்களையும் இடது கையில் இருக்கும் 5 விரல்களையும் ஒன்றாக கோர்த்து மடக்கி பிடித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக இரண்டு கைகளில் இருக்கும் நடு விரல்களையும் வெளியே கொண்டு வர வேண்டும். இரு கைகளில் இருக்கும் ஆள்காட்டி விரலின் முனைகளை சேர்க்கும்படி வைக்க வேண்டும். இரண்டு கட்டை விரல்களும் உங்களது நெஞ்சுக்குழி மத்திய பகுதியை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்போ நான் டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த படத்தில் எப்படி இருக்கோ அதை போல் உங்கள் கைகளை செஞ்சுக்கோங்க. முத்திரையை பிடித்துவிட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார் நினைத்து நேர்மறை வார்த்தைகளை மகாலட்சுமிக்கு நன்றி தெரிவிக்கணும். நேர்மறை வார்த்தைகளை உச்சரித்து மகாலட்சுமி தாயாருக்கு நன்றி தெரிவிக்கணும். அதன் பின்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரங்களை மனமுருகி வேண்டுங்க. 5 நிமிடங்கள் இந்த முத்திரையை பிடித்து மனதார ஏதேனும் ஒரு குறிக்கோளை வைத்து வேண்டிக் கொண்டால் அதற்கான பலனை உங்களால் கூடிய விரைவில் நிச்சயமாக அடைந்துவிட முடியும். ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்கப் போகிறீர்கள் அல்லது கான்ட்ராக்ட் உங்கள் பக்கம் கையொப்பம் ஆக வேண்டும், நீண்ட நாள் குறிக்கோள் நிறைவேறணும், தொழிலில் முன்னேற்றம் வேணும், பணம் நிறைய சேர்க்கணும், வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு எது தேவை இருந்தாலும் சாதாரணமாக வேண்டிக் கொள்வதை விட சுக்கிரகோரை நேரத்தில் இந்த முத்திரையை பிடித்து நம் வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதலுக்கு பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் பூரம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய இந்த முத்திரையை சுக்கிர கோரை நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு செய்தால் அது உடனடியாக நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பூஜை பொருட்கள் அனைத்தும் நம்ம சேனல் சார்பாக வெளியிட்டிருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.